வணக்கம் நண்பர்களே, நான் உங்க Dineshkumar Annadurai. நேத்து நம்ம எல்லாருக்கும் மிக மிக சந்தோஷமான நாள். ஆமாங்க, நம்ம பெருமைமிகு தமிழக வெற்றி கழகத்தின் வரலாறு சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டம் நேத்து மிக மிக விமர்சையா நடைபெற்றது. அந்த கூட்டத்துல கலந்து முத வரிசையில அமர்ந்து காணும் மிக பொன்னான வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. 35 வலிமிகுந்த நாட்களுக்கு பிறகு நமது தலைவரை பார்க்கவும் அவரது உணர்ச்சி மிக்க உரையை கேட்கவும் மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று பேசிய ஒவ்வொரு தலைவர்களின் பேச்சும் சும்மா அனல் பறந்துச்சு. மேடையில பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் மின்சாரம் மாதிரி அரங்கு முழுவதுமே பறந்துச்சு. இன்னைக்கு நாம நேற்று நடந்த வரலாறு சிறப்புமிக்க பொதுக்குழுவில் இடம்பெற்ற சில தலைவர்களின் உரையை டீகோட் பண்ண போறோம். முதல்ல தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் அருண்ராஜ் அவர்களோட பேச்சை விவரிச்சு பேசுவோம். அவர் சொன்னதை இப்ப சொல்றேன். தமிழக மக்களே, சிந்தித்து பாருங்க. நம்ம பக்கத்து மாநிலமான கேரளால அரசு மதுபான கடைகள்ல பாட்டிலுக்கு 10 ரூபாய் எடுக்க மாட்டாங்க. கம்ப்யூட்டர் பில் கொடுத்து மீதி சில்லறைய தராங்க. அதை விட முக்கியமா கேரளாவில யாருக்கும் வாக்குக்கு பணம் தர்றதில்லை. தமிழக மக்களே, இதையும் நினைச்சு பாருங்க. ஒரு தொகுதியில 30ல இருந்து 40 கோடி வரலும் செலவு செஞ்சு வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றவரால் நல்லாட்சி தர முடியுமான்னு கேள்வி கேட்கிறார். நம்ம வாக்குக்கு விலையாய் வாங்கிய 1000 ரூபாயை தியாகம் செய்து 2026ல நம்ம வெற்றி தலைவர் தலைமையில நல்ல ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லப்பட்ட நல்ல கருத்தை சிலர் சமூக வலைதளங்களில் டாக்டர் அருண்ராஜ் அவர்களின் பேச்சை எடிட் பண்ணி எதிரிகளிடமிருந்து பணத்தை வாங்கிட்டு அவர் சொன்ன கருத்துக்களை திரித்து மக்களை தவறான வழியில வழிநடத்த முயற்சி பண்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா கூட பரவாயில்ல, ஒட்டுமொத்த வாடகை வாயங்களும் இதைத்தான் பேசிட்டு தெரியுறாங்க. அதுல ஒரு யூடியூபர் தம்பி பேரு கூட கே கூன்னு நினைக்கிறேன், அவரு அவரோட ட்விட்டர்ல டாக்டர் அருண்ராஜ் அவர்களை பேசியதை மேற்கோள் காட்டி, தாவேகாக்கு துணிச்சல் தைரியம் இருந்தால் உங்க தேர்தல் அறிக்கையில நீங்க ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகையை நிறுத்தப்படும், கட்டணமில்லா பேருந்து நிறுத்தப்படும், மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்படும் 1000 ரூபாய் நிறுத்தப்படும், இலவச திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்படும் என குறிப்பிடுவீர்களான்னு கேட்டிருக்காரு. இவங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது. மத்தவங்களையெல்லாம் தற்கொலைன்னு சொல்லிட்டு நீ இப்படிப்பட்ட புரிதலே இல்லாம இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கிறிய, உன்னை என்னன்னு சொல்றது? காசு வாங்கிட்டு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சு அவருக்கு சொன்னது புரிஞ்சும் புரியாத மாதிரி மக்களை குழப்பும் வேலையை செஞ்சுட்டு இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் என்னன்னு சொல்றது? மொல்ல மாதிரி ஊபிஸ் தான் சொல்றோம். சரி, நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை நானே சொல்றேன். அவர் சொன்னது மகளிர் உரிமை தொகையோ மாணவர்களுக்கு உதவித்தொகையோ நிறுத்த வேண்டும் என்பதல்ல. அதை தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் நிறுத்தவே நிறுத்தாது. அவர் சொன்னது என்னன்னா, தேர்தல்ல ஓட்டுக்காக கொடுக்கப்படும் பணத்தை வாங்காதீங்க, அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு தான் சொன்னார். அந்த பணம் உங்க வாழ்க்கையை உயர்த்தத்துக்காக அல்ல, அது உங்க வாக்கை மட்டுமல்ல உங்க எதிர்காலத்தையே விற்பதற்கான விலைன்னு மீன் பண்றாரு.
அது இல்லாம மக்களுக்கு அரசு வழங்கும் மகளிர் தொகை 1000 ரூபாய், இலவச பேருந்து பயணம், மாணவர்களுக்கான உதவித்தொகை, இதையெல்லாம் மக்களுக்கான உரிமைக்கான பணம். இத மக்களுக்கே கொடுக்கணும். அந்த உரிமை பணத்தை கொடுத்து விட்டு அதை கொச்சைப்படுத்துற மாதிரி அவர் பேசுறதை தான் அவர் கண்டிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த ஆளும் கட்சி தனது பெயரில் ஸ்டிக்கர் ஒட்டிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நீ அதை அப்படியே உன் ஓனருக்கு விசுவாசமா இருக்கிறதுக்காக பிரிச்சு பேசிட்டு இருக்க. அரசு என்பது ஒரு கட்சியோ ஒரு குடும்பமோ அல்ல, அது ஆளும் கட்சி, எதிர்கட்சி மற்றும் அதை தேர்ந்தெடுத்த மக்களும் சேர்ந்துதான்றதுதான் அவர் மீன் பண்றாரு. அதனால மக்களின் வரி பணத்துல கொடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் மக்களின் பெயரிலேயே இருக்க வேண்டும். அதில் ஆளும் கட்சிக்கு மட்டும் கிரெடிட் எடுத்துக் கொள்ளக்கூடாது என்று அவர் மீன் பண்றாரு. அரசு திட்டம்னா என்ன? அது அரசு திட்டம் தான், கட்சி திட்டம் அல்ல. அப்படி பெயரை போட்டுக்கொள்ளணும் அப்படின்னா அவங்க அவங்க கட்சி நிதியில இருந்து மக்களுக்கு கொடுத்து அதில் அவர்களை பெயர்களை ஒட்டி கொள்ளட்டும்னு சொல்றாரு. ஆனா இப்ப மாதிரி ஒவ்வொரு சில்லற விஷயத்துக்கு கூட ஆளுங்கட்சியின் பெயரை ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. அதை தங்களோட சாதனையா காட்டுவதும் மிகப்பெரிய அநாகரிகம்னு குறிப்பிடுறாரு. மக்கள் பணத்தை மக்களுக்கே கொடுக்கறது தான் அரசினோட கடமை. அதற்காக விளம்பரம் ஏன் செய்யணும்? ஒவ்வொரு திட்டத்தையும் 100 தடவை நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் செய்தோம்னு சொல்லிக்கிட்டு அரசியல் கட்சிகள் பிரசாரமா நடத்துறது தான் வெட்கக்கேடான விஷயம்னு அவர் சொல்றாரு. நம்ம கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அவர் அதுக்கு வச்ச பேரு மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டம். காமராஜ் மதிய உணவு திட்டம்னு இல்ல, காங்கிரஸ் மதிய உணவு திட்டம் கூட இல்லை, வெறும் மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டம். அதே மாதிரி புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மதிய உணவில் முட்டை அளிக்கும் திட்டம் ஒன்று கொண்டு வந்தார். அதற்கும் வெறும் மாணவர்களுக்கு முட்டை அளிக்கும் திட்டம், அவ்வளவுதான். ஆனா இப்ப பாருங்க, கலைஞர் காப்பீட்டு திட்டம், கலைஞரின் கனவு இல்ல திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி மக்களுக்கான திட்டங்கள்ல அவங்களோட கட்சி தலைவர்களோட ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது தான் மிகவும் கேவலம்னு அவர் சொல்றாரு. அரசு மக்களுக்கு சேவை செய்யணும். சின்ன சின்ன விலையில்லா திட்டங்களுக்கு பெயர் ஓட்டுறதல்ல அரசினோட வேலை. நிஜமான மக்கள் நலம், வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவம், இதுதான் அரசின் உண்மையான பொறுப்பு. அதனால நண்பர்களே, நான் என்ன சொல்றேன்னா, இம்முறை வாக்கு என்பது வெறும் பட்டனை அழுத்துறது மட்டும் இல்லைங்க, அது உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கிற செயல். வாக்கை வித்துறாதீங்க, அது உங்க உரிமை. உங்க எதிர்கால சந்ததியினருக்கு நீங்க செய்ய போற கடமை. இதுதான் நம்ம உரிமை, இதுதான் நம்மளோட உண்மையான சுயமரியாதை. நன்றி, வணக்கம்.